ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
அதென்ன இவனை விட்டு பிரிஞ்சா வெளுப்பா போயிருக்கு, அதை பார்த்த உடனே நீ வெளுத்துட்டாய் போல் இருக்கே சொன்னார். அடுத்து வந்தார், காத்து அப்படி ஓடிந்துதான். காத்தை யாரை தேடிட்டு ஓடுறே? நான் தான் பகவானை தேடி தேடி ஓடி சிரமப்படுறேன்னா நீயுமா பகவானை தேடி ஓடுகிறாய்? யோ தானா நாயனார் ரொம்ப அழகா தெரிவித்தார். காத்தும் கழியும் கட்டியழ கொண்ட பெரும் காதலுக்கு பத்திமநூல் வரம்பில்லையே. ரொம்ப அழகான ஸ்லோகம் தானு. ஈரும் வேம் ஈரியாய் உலர்த்த வென்னப்பட சித்தம் சித்தாய் அல்லேனென்னு நீங்க உடல் ஆத்ம தர்மம் கொள்ள முடியானேயல் கரணங்கள் அவையாக, உடல் ஆத்ம தர்மம் கொள்ள முடியானேயல் கரணங்கள் அவையாக காத்தும் கழியும் கட்டியட கொண்ட பெரும் காதலுக்கு பத்திம நூல் வரம்பில்லையே. ஆழ்வார் கொண்ட காதலுக்கு ஆள் நூல் வரம்பு சொல்லிட போறா இந்த இடத்துல. இப்படி எல்லாம் காத்து ஓடுறது சுவாவம், தான் ஓடுறாப்புல அது ஓடுறதுங்கிறார். நார வெள்ளையா இருக்கிறது சுவாவம், நான் வெளுத்து போயிட்டாப்புல அது வெளுத்து போடுதுங்கிறார். இதை பார்த்த ஆழ்வார் கடைசியில பாட்டுல சொன்னார், நீயும் திருமாலால் நெஞ்சம் கோட்பட்டாயே. அந்த நாரைய பார்த்து கேட்கிறார், உன்னையும் வஞ்சிச்சுட்டானா பகவான்? என்னத்தான் வஞ்சித்தான்னா உன்னையுமா வஞ்சித்தான்? உன்னை வஞ்சித்தான்னு சொல்லச்சே மாலால் நெஞ்சம் கோட்பட்டாயேன்னு சொல்லக்கூடாதா? நீ என் திருமாலால் நெஞ்சம் கோட்பட்டாயே, உன்னை சிவன் நாராயணன் வஞ்சித்தானான்னு கேட்கிறார் ஆழ்வார். என்னை வஞ்சிக்க வரணும்னாலும் ரெண்டு பேர் தான் வரணுமே தவிர தனித்து நாராயணன் ஒரு நாளும் வரமாட்டான். ஆக ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயம் ஒரு மிதுனத்தை விட்டே கொடுக்காத சம்பிரதாயம். ரெண்டு பேரை சேர்த்து தான் இது பத்துமே தவிர தனித்து ஒரு நாள் மாறியும் பத்தாது. ஆக அப்படி பிரியாமலே இருக்கிறாள் தேவஜுஷ்டாம். தேவஜுட்டை தான் அவனோடே சேர்ந்திருந்து பிரீத்தி சேவனையோ, பிரீதியோடே கைங்கரியங்களை நடத்துகிறபடியாலே தேவஜுஷ்டாம். அடுத்து சொன்னார் உதாராம். உதாராம் என்ன ஔதாரியம், என்ன ஔதாரியம், எவ்வளவு தூரம் கொடுக்கிறாளாம். மத்தொன்னு தெரிவித்தார் தேவஜுஷ்டாம் உதாராம். கீழே தேவஜுஷ்டாங்கிறதுக்காக அதையும் சொல்லிட்டார் தானு. இந்த தேவஜுஷ்டை எனக்கு இருக்கிற திருநாமங்கள்லாம் பகவன் நாராயண அபிமதானுரூப ஸ்வரூப ரூப குண விபவ ஐஸ்வர்ய சீலாதி அனவதிகார்த்தியந்தே கல்யாண குணகணாம் என்ன பெரிய பிராட்டியார் அவனோட சேர்ந்து இருக்கிற வைபவத்தை தெரிவித்தார். அது தேவஜுஷ்டாம். அடுத்தது உதாராங்கிறதுக்கு கிழைய ஸ்லோகம் விண்ணப்பம் பண்ணிருக்கேன். வாரி வழங்குகிறாள் பிராட்டி ஐஸ்வர்யம் அக்ஷரகதிம் பரமம் பதம் வா தஸ்மை அஸ்மை நகிஞ்சி துஜிதம் கிருதமித்யதாம்ப தம் லஜ்ஜதே கதைய கோயம் உதார பாவ. என்ன ஔதாரியம், ஒரு நமகான்னு சொன்னாங்கிறதுக்காக அத்தனை வாரி வழங்கி விடுறா பிராட்டி. வழங்கிற பிற்பாடும் இன்னும் ஒண்ணு கொடுக்கலையே ஒண்ணு கொடுக்கலையேன்னு லஜ்ஜித்து வெட்கப்பட்டு தலை குனிகிறாள். அது உதார சுவாவம் பிராட்டியினுடையது ஔதாரியம். அதுதான் தெரிவித்தார் சுவாமி. ஈஷத்து கருணா நிரீக்ஷண சுதா சந்துக்ஷணாத் ரக்ஷதே நஷ்டம் பிராத் ததலாபதா திருபவனம் சம்பத் அனந்தோதயம். ஆளவந்தாருடைய சதுஸ்லோகியில திருவாக்கு. திருமாமகள் தன் அருளால் உலகில் தேர் மன்னராய் ஒலிமா கடல் சூழ் திருநீர் உலகாண்டு திகழ்வார்களே. திகழ்வார்கள் எந்த அருளாலே? திருமாமகள் தன் அருளால் உலகில் தேர் மன்னராய் ஒலிமா கடல் சூழ் செழுநீர் உலகாண்டு. இந்த பிராட்டியினுடைய அனுகிரகத்தாலே தேர் மன்னராக உலகத்திலே வாழலாம், அவ்வுலகத்து இன்பத்தையும் பெறலாம் என்று பெரிய திருமொழி பாசுரம். செடியார் ஆர்க்கை அடியாரை சேர்தல் தீர்க்கும் திருமாலை.
செடியார் ஆக்கை, இந்த சம்சாரங்கிற பெரிய பாப பூயிட்டம் இருக்கே, அது அடியார்களை சேராமல் தீர்ப்பவன் திருமால். ஆக திருமால் தான் போக்குறாள் ஔதாரியத்தாலே. பூவளரன் திருமகளால் அருள் பெற்று பொன்னுலகில் பொலிவர் தாமே என்னும் வேரி மாறாத பூமேலிருப்பாள் வினை தீர்க்குமே என்னும் தரும் அவ்வரும் பயனார திருமால்களார் என்னும் சார்பு நமக்கென்னும் சக்கரத்தான் தண்டுழாய் தார்வாழ் வரைமார்பன் தான் முயங்கும் காரார்ந்த வானமரும் இன்னிமைக்கும் வண்டாமர நெடுங்கண் தேனமரும் பூமேல் திரு என்ன நமக்கு சார்பு நமக்கு என்னும் பூமேல் திரு. இந்த திருவான பெரிய பிராட்டியாரே நமக்கு என்னைக்கும் சரண்யை என்று பூர்வர்கள் எல்லாராலையும் சொல்லப்பட்டது. அது ஔதாரியம், அவளுக்கே இருக்கிற வாரி வழங்குகிற தன்மை. தேவஜுஷ்டாம் உதாராம். அதுக்கு மேல சொன்னார் தாம். தாம்னா தனு விஸ்தாரேன்னு தாது, நிறைய பெருக்கிறதுக்கு தனு விஸ்தாரேன்னு தாது. எதை பெருக்கிறாள்னா பஞ்சகால பராயணர்களாக பெரியோர்கள் எல்லாம் 5 அக்னிகளை கொண்டு 5 காலங்களிலே பகவானை குறித்து பூஜை பண்றாளோ இல்லையோ, இவ 5 காலங்கள்ல பண்றதை பெருக்கி பெருக்கி 500 சொல்லி பகவானோட சேர்த்து வைக்கிறாள். தனு விஸ்தாரே தாத்து ஓம் தாயை நமஹ. அதத்தான் தான் அவளுக்கு இருக்கிற திருநாம சொன்னார். அபிகமனம், உபாதானம், இஜ்யா, சுவாத்தியாயம், யோகம் என்ன 5 காலங்கள். காலத்தை பகல் பொழுதுங்கிறது 30 நாழிகை. அந்த 30 நாழிகை 5 பிரிச்சோம்னா 6-6 நாழிகை கிடைக்கும். இந்த 6-6 நாழிகைக்கு ஒரு ஒரு கிருத்தியம், ஒரு ஒரு கர்மா நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாத்தையும் பண்ணி கொண்டு வந்தால் விஸ்தாரே, அதை விஸ்தரமா பெருக்கி பெருக்கி அவனுக்கு நன்மையை செய்விக்கிறாள். ஒரு அர்த்தம். இன்னொன்னு தாம்னா தாயிரு சந்தான பாலனையோஹோ, சந்தான பாலனையோஹோ ஜெகதாகாரமாக தானே விரிந்து நிற்கிறாள். இந்த ஜகத்து ஆகாரமாக தானே விரிந்து நிற்கிறாளாம். எங்கே கண்டோம்னா மூல பிரகிருதி ஈசானி என்று பிராட்டியினுடைய சஹஸ்ரநாமம். ஸ்ரீதேவி சஹஸ்ரநாமத்திலே 66வது திருநாமம் ஆக்காரம் கொடுத்திருக்கார். மூல பிரகிருதி ஈசானி, இவளே மூல பிரகிருதியாக. மூல பிரகிருதிங்கிறது தமசு, அந்த தமசான மூல பிரகிருதி தானே மேல ஜெகத்தாவே பரிணமிக்கிறது. அதனால இவளையே மூல பிரகிருதி ஈசானி என்று கொண்டாடி இருக்கார். இதுக்குன்னு ஆழ்வார் பாசுரம் பண்ணார். திருவாழ் மார்வன் தன்னை திசை மண் நீர் எரி முதலா உருவாய் நின்னவனை ஒரு சேரும் மாறுசத்தை திருவுரைகின்ற மார்பு அவன்தான் இத்தனையுமாக விரிந்தான். ஆனா இதுக்குன்னு ஒரு பாசுரம் பண்ணார் பெரியாழ்வார் தானா. பெரிய திருமொழியிலே திருமங்கை ஆழ்வாருடைய அற்புத பாசுரம் சிறுபுலியூர்னு திருக்கண்ணபுரத்துக்கு பக்கத்துல திவ்யதேசம். அந்த சிறுபுலியூர் பகவானை பத்தி பாசுரத்துல தெரிவித்தார் ஆழ்வார். கருமா முகிலுருவா கனலுருவா புனலுருவா. அதுக்கு மேல சொல்றார் பெருமாள் வரையுருவா பிறருருவா நினதுருவா திருமா மகள் மருவும் சிறுபுலியூர் சலசயனத்து அருமா கடலமுதே உனதடியே சரணாமே. அருமா கடலமுதே உனதடியே சரணாமே. அருமா கடலமுது கிருபா சமுத்திர பெருமாள். கிருபா சமுத்திரம்னு சம்ஸ்கிருதம், அருமா கடல்னு தமிழ். அந்த பகவான் எப்படி சேவை சாதிக்கிறானா, கருமா முகிலுருவா கனலுருவா புனலுருவா. கருமாமுகில் பெரிய கருத்த மேகத்தை ஒத்த உருவு, கனலுரு அக்னிய போன்ற ஒரு, புனலுரு தீர்த்தத்தை போன்ற ஒரு. கருமா முகிலுருவா கனலுருவா புனலுருவா. அது மேல தெரிவித்தார் பெருமாள் வரையுருவா, பெரிய மலை ஒத்த திருமேனி பகவானுக்கு. பிறருருவா நினதுருவா, எல்லாருடைய உருவமாகவும் தானே நிற்கிறான். இப்படி எல்லா உருவமும் ஆறுது யார் தெரியுமா? திருமாமகள் மருவும் சிறுபுலியூர் கலசயனத்து. திருமாமகள் மருவுகிறாள். பெரிய பிராட்டியார் விடாம சேவசாய்க்கிறாளே திருமார்களே. சிறுபுலியூர் சலசயனத்து அருமா கடலமுதே உனதடியே சரணாமே. அருமா கடலமுதே, இந்த பாசுரங்கள் ரொம்ப துரூகமான அற்புத பாசுரங்கள். இந்த திவ்யதேசமே ரொம்ப அழகான திவ்யதேசம். அவ்வளவா ஆறு அந்த ஓர் ஆறு போப்புறா. இருக்கிற நகரத்துக்குள்ள இருக்கிற திவ்யதேசத்துக்கே வரத்துக்கு நம்மால முடியல. இன்னும் எங்க இருக்கு திருநாங்கூர், எங்க இருக்கு வைமயவங்கன இருக்கு, மண்புருடோத்தமம் எங்க இருக்கு, உள்ள உள்ள போய் சேவிச்சுட்டு வானா ஆறு அவ்வளவு சுலபத்துல போய் தாங்களை சேவிச்சிட்டு போறார் திருப்புலியூரிலே பகவான். ஆனா ஆழ்வார்களுக்கு அந்த எம்பெருமான்கள் கொடுத்திருக்கிற அனுபவம்னு பார்த்தோம்னா இவ்வளவு அவ்வளவு கிடையாது. அப்படி தங்கள் திருவடிகளில் ஆழ்வார்களை சேர்த்துட்டு இருக்கான். நமக்கு இருக்கிற ஒரே கர்த்தவியம் அந்த திவ்யதேசத்தை ஆண்டுக்கு ஒரு தடவையான போய் சேவிக்கிறது. சேவித்தா ஸ்ரீவைஷ்ணவம் மேல மேல தழைக்க போறது, வைஷ்ணவனுக்கு எண்ணமும் மேல மேல வளர போறது. அருமா கடலமுதே உனதடியே சரணாமே திருமா மகள் மருவும். இத்தனை வைபவம் பார்த்தா எச்சசா ஜலந்தீம் ஸ்ரீம் லோகே தேவஜுட்டாமுதாராம், இது இத்தனை வைபவம் இதெல்லாம் வழக்கெல்லாம் போட்டு வச்சுட்டு என்னமோ நகரத்துல எல்லாரும் உட்காந்து 10,000 10 லட்சம் 1 கோடி எல்லாத்தையும் பேசிட்டு பண்ணிட்டு அந்த ஊர்ல போய் திருமாமகள் மருவும் பார்த்தோம்னா அடுத்த வேளைக்கு அவர் திருமாமகளோட பாடுறது அவருக்கு தெரியும் பாவம். அந்த எம்பெருமான் தானே திருமாமகள் மறுவரது உண்மை. ஆனா அந்த திருமாமகள் என்ன கொடுத்திருக்காருன்னா அதுதான் ஆரம்பத்துல இந்த கோட்டியில விண்ணப்பம் பண்ணேன். இந்த ஸ்ரீசூக்தம்ங்கிறதுக்கு நாம பாராயணம் பண்ணுவோம். பண்ணத்துக்கு பலம்னு ஒண்ணு இல்லாம போகாது. பலம்ங்கிறது இருந்தால் அந்த ஐஸ்வர்யம் செல்வம் அத்தனையும் அந்த திவ்யதேசங்களுக்கு போய் சேரட்டும். அது ஒண்ணுத்துக்காகத்தான் நாம பிரார்த்திக்க முடியுமே தவிர இவனுடைய எல்லாத்தையும் அவன் தலை கட்டி கொடுக்கத்தான் போறான். எதையும் அவன் இல்லைன்னு சொல்லிட போறதில்லை. ஆனா எது சேர்ந்தாலும் அது அவன் திருவடிகளுக்குன்னு கொண்டு போய் சேர வேண்டாமா? உதாராம் ஔதாரியம் தனக்கு தானே முதல்ல கொடுத்துக்கிட்டோம். அந்த ஔதாரியம் தான் முதல்ல இப்ப பிராட்டிக்கு தேவை. நமக்கு கொடுக்கறதெல்லாம் அப்புறம் செய்யட்டும், முதல்ல தான் தனக்கு கொடுத்து கொள்ள வேண்டாமா? ஆஹ் தேவஜூட்டாம் உதாராம் தாம் தாம் ஓம் தாயை நமஹ. ஆனா தனு விஸ்தாரே தாத்து தானே எல்லா விடமாக பறந்து விரிந்து நிற்கிறாள். ஜெகதாகாரத்துவம் அந்த தாயே நமகான்னு தெரிவித்தார். தாயே நமகான தமிழ் தாயே நமஹ அல்ல, தாங்கிறது சம்ஸ்கிருதம். தாயை நமஹாங்கிறது சம்ஸ்கிருதத்திலே விபக்தியோட சேர்த்திருக்கிற மந்திரம் வச்சுக்கலாம். வேணும்னா தாயின்னு என்ன தமிழ்ல சொன்னா ஒண்ணும் தப்பில்லை. வேணும்னா தாயை நமகான்னு தமிழ்லையும் சொல்லிங்கோ. தாயை நமகான்னு தமிழ் சில பேர் என்ன சொல்றா, எங்கெங்கயோ அர்ச்சனை பண்ண தமிழ்லன்னு சொல்லி சொல்றாளா? ஒரு சப்தத்தை சம்ஸ்கிருதத்துல இருந்து எடுப்பான், இன்னொன்னு தமிழ்ல இருந்து எடுப்பான். போர்ச்சிங்கிறது தமிழ், சொல்லிருக்கிற சப்தம் சம்ஸ்கிருதம் இல்ல, நமஹா சம்ஸ்கிருதம், சப்தம் தமிழ், ஒட்டவே ஒட்டாது. இந்த ரெண்டையும் ஒட்டாம நாம அர்ச்சனை பண்ணிட்டே போயிட்டு இருக்கோம்னா இதுக்கு ஒழுங்கா போச்சிங்கிறதோட தமிழ் சொற்களா எடுத்துடலாம். இப்ப இந்த கிருபா சமுத்திர பெருமாள் இருக்கார். கிருபா சமுத்திர பெருமாளே போச்சி இப்படின்னு சொல்ற விட அருமா கடல் அமுதே போச்சின்னு சொல்லிட்டு போடலாம். அது ஒழுங்கா சேரவான்னு சேரும். ஏன்னா ஆழ்வார் அதுக்குன்னு தமிழ்ல பாடி வச்சிருக்கார். அருமா கடல் அமுதேன்னு சொல்லி போச்சின்னு சொல்லிட்டோம்னா பாசுரத்துக்கு பாசுரத்தையும் சொன்னதாயிடும், தமிழ் சம்ஸ்கிருதம் சேர்ந்ததாகவும் ஆயிடும். அப்படின்னு பண்ணா தமிழ் அர்ச்சனை பண்றது யாரும் இப்ப தப்புன்னு சொல்ல வரல. என்னமோ காலங்காலமா மகர்ஷிகள்லாம் ஏற்படுத்தி வச்சிருக்காளே தவிர ஆறு இவா தமிழ் ஆதரிக்காதே போத்துரும் புதுசா தமிழை வளர்த்துரும் போறதில்லை. அவ்வளவு அழகாத்தான் ஆழ்வார்கள்லாம் தமிழ் வளர்த்திருக்கா. தெரிவித்தார் தாயே நமஹ தாம். அதுக்கப்புறம் பத்மநேமேகம் சரணமகம் பிரபத்யே அலக்ஷ்மீர்மே நஷ்யதாம் துவாம் விருணே. பத்மநேமீம் பத்மானு பிரகிருதி புருஷானு நயதேதி நயதீதி பத்மநேமி. பத்மநேமினா பிரகிருதி புருஷர்களை நயனம் பண்ணுகிறாள், அழைத்து செல்லுகிறாள். நயதி தான் கைப்பிடிச்சு அழைச்சு போறாளாம். பத்மம்னா என்ன அர்த்தம்னா பிரகிருதி புருஷர்களைத்தான் இந்த இடத்துல பத்மம்னு தெரிவிக்கிறார். இந்த பிரகிருதிங்கிறது மூல பிரகிருதி அச்சேதனம்னு வச்சுக்கணும், புருஷங்கிறது ஜீவாத்மான்னு வச்சுக்கணும். இந்த அச்சேதனத்தையும் சேத்தனத்தையும் தான் கைபிடிச்சு அழைச்சுன்னு போறாள். அச்சேதனம்னா சிருஷ்டி, தமசு, பிரகிருதி எல்லாத்தையும் வச்சுக்கணும். சேத்தனம்ங்கிறது ஜீவாத்மாக்கள் திரிவிதம்னு வச்சுக்கணும். இந்த ரெண்டையும் தான் பிராட்டி கையை பிடிச்சு அழைச்சுன்னு போறாளே, அதைத்தான் பத்மநேபின்னு தெரிவித்தார்.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறைப்பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.